யாவர்க்கும் உரைப்போமில் இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் வரலாறு தேகலீசர் என்கிற உலகளந்த திருவிக்கிரம பெருமாளின் கோவில் புராணம்தான். இந்த கோவில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோவிலூரில் இருக்குது. இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். உலகளந்த பெருமாளின் கோவிலின் அற்புதத்தை பற்றி தொடர்ந்து கேட்போம் வாங்க. இங்கே இருக்க இந்த பெருமாள் ஒரு காலை தரையில் ஊன்றியும் மறு காலை நீட்டி தூக்கியபடி நிற்கிறார். ஏன் இவ்வாறு இந்த மூர்த்தி காட்சியளிக்கிறார்? ஆமாங்க, அதுக்கும் ஒரு அற்புத வரலாறு இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் மாபலி என்ற அசுர அரசன் இருந்தான். இவன் தான தர்மங்களில் சிறந்தவனாக இருந்தான். அதனால் தன்னை விட சிறந்தவனாக யாரும் இருக்கக்கூடாது. அசுர குலகுருவான சுக்கராச்சாரியாரின் தலைமையில் ஆணவம் மிகுந்த மாபலி சக்கரவர்த்தி மிகப்பெரிய யாகம் நடத்த ஏற்பாடு பண்ணுறான். ஏன் இந்த யாகம்? தன்னை விட சிறந்தவனாக இந்த உலகத்தில் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய யாகத்தை நடத்த பிளான் பண்ணுறான். ஆனால் இதை அறிஞ்ச மகாவிஷ்ணு என்ன பண்ணுறார்? இவனோட அகம்பாத்தை அடக்கணும், ஆணவத்தை உடைக்கணுன்றதுக்காக அந்தணர் வேஷம் போட்டு வாமன அவதாரம் எடுத்து வர்றார். அதாவது வாமனர்னா குள்ளமானவங்கன்னு அர்த்தம். அந்த குள்ள உருவில் அந்தணர் மாதிரி அந்த யாகம் நடக்கிற இடத்துக்கு வரார். வந்ததும் இந்த அந்தணரை பார்த்து வரவேற்கிறான் ராஜா. வாங்க முனிவரே, உங்களுக்கு என்ன வேணும் அந்தணரே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே சுக்கராச்சாரியார் வந்து அசுர குலகுருல அவருக்கு தெரியுது வந்திருக்கிறது சாதாரண ஆள் இல்லை, அந்த பரந்தாமனே வந்திருக்காருன்னு தெரிஞ்சுட்டு, எப்பா நீ அவருக்கு எதுவும் தானம் தரேன்னு ஒத்துக்காத அப்படின்னு வான் பண்ணுறார். ஆனால் ராஜாவோட நேரம் போராத நேரம் என்ன பண்ணுறார்? அதெல்லாம் தப்பு, யாகசாலைக்கு வந்தவங்களுக்கு நாம் அந்தணருக்கு தானம். சுக்கராச்சாரியாரின் பேச்சை மீறி மகாபலி சக்கரவர்த்தி அந்தணருக்கு நாம் தானம் தரணும், அதுதான் என்னோட அரசனான என் கடமைன்னு சொல்லி தானம் தர்றதுக்காக 3 அடி நிலம் கேட்டார்ல பெருமாள், அதுக்காக ரெடி ஆகிறதுக்காக கமண்டலத்தில் உள்ள தண்ணியை தாரவாக்கிறது கொடுக்கறதுக்காக எடுக்கிறார். உடனே சுக்கராச்சாரியார் மகாபலி எப்படியா தடுக்கணும்னு சொல்லிட்டு வண்டா மாதிரி அந்த கமண்டலத்தோட துவாரத்தில் போய் அடைச்சிக்கிறார். இதை இவன் சுக்கராச்சாரியாரோட பிளானை மகாவிஷ்ணு தெரிஞ்சுக்க மாட்டாரா என்ன? உடனே அவர் புரிஞ்சுட்டு ஒரு தர்பை எடுத்து அந்த வண்டுனுடைய கண்ணை குத்திடுறார். குத்தினதும் சுக்கராச்சாரியாரோட கண்ணு குருடாயிடுது, கமண்டலத்துலேருந்து தண்ணி வருது. இப்போது 3 அடி நிலத்துக்காக தாரவார்த்து கொடுக்கும்போது பெருமாள் விஸ்வரூப தரிசனம் கொடுத்து ஒரு காலை தூக்கி விண்ணுலகை அளந்து விடுகிறார். இரண்டாவது காலால் மண்ணுலக பூமியை அளந்துடுறார். ஏம்பா மகாபலி, 2 காலையும் இதில் ஒன்று அதில் ஒன்று அளந்துட்டேன், மூணாவது அளக்கிறதுக்கு எனக்கு இடம் எங்கன்னு கேட்கும்போது 2 அடி நிலத்தை அளந்த பெருமாள் மூன்றாவது அடி நிலத்தை எங்கப்பா அளப்பேன், எனக்கு இடம் இல்லையேன்னு கேட்கும்போது மாபலி சக்கரவர்த்தி, இறைவா என்னுடைய தலையை தவிர என்கிட்ட வேற இடமே இல்லை, தயவு செய்து உங்கள் காலால் என் தலையை தான் நீங்கள் அளக்கணும் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு சுவாமி முன்னால் மண்டியிட்டு உட்கார, அப்படியே சுவாமி தனது காலால் மாபலி சக்கரவர்த்தியின் தலையை அழுத்தி பாதாள உலகத்தையும் மூன்றாவது நிலமாக அளந்து விடுகிறார். இவ்வாறு 3 அடி நிலத்தை அளந்ததால் தான் அவர் உலக அளந்த பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். திருவிக்கிரமன் என்றும் அழைக்கப்படுகிறார். இவரோட மனைவி தாயார் புஷ்பவல்லி தாயார் என்ற நாமத்தில் அருள்பாலிக்கிறார். இந்த கர்ப்ப கிரகத்துல சுவாமி பக்கத்துல மகாலட்சுமி, பிரகல்நாதன், மாபலி சக்கரவர்த்தி 3 பேரும் இருக்காங்க. அடுத்த பக்கத்துல பேயாழ்வார், பூதத்தாழ்வார், பொய்கை ஆழ்வார்ன்ற முதலாழ்வார் 3 பேரும் இருக்காங்க. நாம் இத்தனை பகுதிகளாக திருக்கோவிலூர் தேகளீசர் பெருமாள் கோவிலின் வரலாறை, அதாவது உலகளந்த பெருமாள் கோவிலின் வரலாறை பார்த்துட்டு வரோம். இதில் இன்னொரு சிறப்பு வாய்ந்த குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, எந்த பெருமாள் கோயிலையும் பார்க்க முடியாத காட்சி இங்கே பார்க்கலாம். அதாவது பெருமாளின் கையில் வலது கையில் சங்கும் இடது கையில் சக்கரமும் இருக்கிறது தான் இங்கே குறிப்பிடத்தகுந்த ஒன்று. அதே மாதிரி சிவன் கோயிலில் மட்டுமே காணப்படும் துர்கை சன்னதி இங்கே பெருமாள் சன்னதிக்கு பக்கத்திலேயே துர்கை அம்மா இருந்து அருள் பாலிக்கிறது தான். அதே மாதிரி இந்த உலகளந்த பெருமாளுக்கு நேர் பின்னாடி வாமன அவதாரம் எடுத்த சன்னதியும் அங்கே தான் இருக்குது. இங்கே விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து இருக்கிறவ பார்க்குறோம். இவருக்கு பின்னாடி குள்ளமான பெருமாளையும் நாம் தரிசிக்கலாம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த திருக்கோவிலூர் தேகளீசர் கோயிலுக்கு வந்து பெருமாளை வழிபட்டு நலம் பெறுவோம். நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.